அனைவருக்கும் வணக்கம். தங்கம் விலை பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களா ஏறுவதும் இறங்குவதுமா மாறி மாறி போயிட்டே இருக்கு நண்பர்களே. இந்நிலையில நேத்து தங்கம் விலை கடுமையா அதிகரிச்சது. அதனை தொடர்ந்து இன்னைக்கு ஒரு ஆறுதல் அளிக்கக்கூடிய வகையில ஒரு நல்ல செய்தி அப்படின்னே சொல்லலாம். வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோட எண்டில் ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க நண்பர்களே, டேரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய். இதுல எட்டு கிராம் வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய். இதுல பத்து கிராம் ஆயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபாய் நண்பர்களே. நூறு கிராமா வாங்கினீங்கன்னா பதினேழாயிரத்தி இருநூறு ரூபாய். இதே ஆயிரம் கிராம் ஒரு கிலோ பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. நேத்து வெள்ளி விலை மூணாயிரம் ரூபாய்க்கு மேல அதிகரிச்ச நிலையில இன்னைக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லாம நேத்து விற்பனையான அதே விலைக்கே தான் நண்பர்களே விற்பனை ஆகுது. இன்னைக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே வெள்ளி விலையில. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய். இதுல சவரன் எட்டு கிராம் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆயிரத்தி ஐநூத்தி நாலு ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க. இதுல பத்து கிராம் ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாய். இதுல நூறு கிராம் பாத்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே. நேத்து விலையை விட இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கம்பேர் பண்ணா எந்த ஒரு மாற்றமும் இல்லாம நேத்து அதிகரிச்சு அதே விலைக்கு தான் நண்பர்களே இதுவும் விற்பனை ஆகுது. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து டுவெண்ட்டி டூ கேரட்டான ஆபரண தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கறத பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பதினொன்னாயிரத்தி அறுநூத்தி முப்பது ரூபாய். இதுல எட்டு கிராம் வாங்கினீங்கன்னா தொண்ணூத்தி மூணாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு ஒரு சவரன் விற்பனை பண்றாங்க. இதுல பத்து கிராம் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி முந்நூறு ரூபாய். இதுல நூறு கிராம் பாத்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு தங்கம் விற்பனை பண்றாங்க நண்பர்களே. நேத்து விலையோட இன்னைக்கு கம்பேர் பண்ணா எந்த ஒரு மாற்றமும் இல்லாம நேத்து அதிகரிச்ச அதே விலைக்கே தான் நண்பர்களே விற்பனை ஆகுது. இன்னைக்கு அதிகரிக்கவும் இல்லை குறையவும் இல்லை. இந்த தங்க விலை உயர்வுக்கு பொருளாதார நிபுணர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படிங்கறத வாங்க நண்பர்களே பார்த்தலாம். சர்வதேச பொருளாதார சூழலை பொறுத்து தங்க விலையானது நாள்தோறும் நிர்ணயம் செய்யறாங்க நண்பர்களே. தற்போதைய சூழலை பார்த்தீங்கன்னா உலக அளவிலே மிகப்பெரிய மதிப்பு மிக்க பொருளாக தங்கம் தான் நண்பர்களே பாக்குறாங்க. இந்த தங்கத்தை பார்த்தீங்கன்னா ரிசர்வ் வங்கி பல்வேறு நாடுகள்ல இருக்க அந்தந்த வங்கிகள்லாம் தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க நண்பர்களே. அதனாலதான் தங்கம் விலை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஏறுமுகத்திலே போயிட்டு இருக்கு. இது மேலும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்ல குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சரியறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பொருளாதார நிபுணர்கள்லாம் சொல்லியிருக்காங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, ஒரு சூப்பரான டிப்ஸ் உங்களுக்கு சொல்ல போறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தங்கம் வாங்காம இருக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா தங்கம் வாங்குறதுக்கு பொருளாதார நிபுணர்கள்லாம் என்ன டிப்ஸ் சொல்றாங்க அப்படிங்கறத வாங்க பாத்திரலாம் ஒரு நிமிஷம். அவங்க முதல்ல சொல்ற டிப்ஸ் என்னன்னா ஒழுக்கம் அவசியம். அதாவது முதலீட்டுல ஒழுக்கம் மிக முக்கியமானது என்பது சந்தேகமே இல்லை அப்படிங்கறத சொல்றாங்க.
ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, தங்கம் ஜொலிக்கும், ஆனா அது அதிக தேவை இல்லை அப்படிங்கறத ரெண்டாவதா சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பொறுத்த வரைக்கும் தங்கம் பாத்தீங்கன்னா வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு அறுபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல அதிகரிச்சிருக்கு அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது தொடருமா இல்லையான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தங்கத்துல முதலீடு பண்றது சாமானிய மக்களால் இப்ப முடியாத நண்பர்களே. பெரிய பெரிய இன்வெஸ்டர் மட்டும்தான் இதுல முதலீடு பண்ணி தங்கத்தை சேமிச்சு வைக்க முடியும் நண்பர்களே. நம்ம அதை ஆடம்பர பொருளா பார்க்காம தேவைக்கு மட்டும் பயன்படுத்துறது நல்லது நண்பர்களே. வீடியோ முழுமையா பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. சரி நண்பர்களே, இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இதுதான் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். இந்த நாள்லயே மறுபடியும் தங்கம் விலை அதிகரிச்சாலோ குறைஞ்சாலோ மறுபடியும் நம்ம சேனலை பதிவு பண்றேன். மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க நண்பர்களே. இந்த வீடியோக்கு இது வரைக்கும் ஒரு லைக் பண்ணலன்னா மறக்காம பண்ணிடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை விலை நிலவரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.